ஓம் நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்க தான் வாழ்க. எலுமிச்சம்பழத்தில் பரிகாரக்காரன் சொல்றான்ட்டு விளக்கேற்றிடாதீங்க. எலுமிச்சம்பழம் உயிருள்ள ஒரு பொருள். அதில் நீங்கள் விளக்கேற்றினால், இதை எலுமிச்சம்பழம், இதை நீங்கள் அறுக்கிறப்ப இது வந்து உயிருள்ள பொருள். இந்த உயிருள்ள பொருளை நீங்கள் அறுக்கிறப்ப இது செத்துரும். இது பிரேதமாயிருதா? இதில் நீங்கள் விளக்கேற்றுறப்ப உங்களுக்கு பாவம் வரும். மந்திரம் தந்திரம் செய்யக்கூடியவங்க மட்டும்தான் இந்த எலுமிச்சம்பழத்தை விளக்கேற்றுவான் கேரளாவில். நம்ம தமிழ்நாட்டில் ராகு தோஷம் இருக்குதா, கேது தோஷம் இருக்குதா, சர்ப்ப தோஷம் இருக்குதா அப்படி இப்படின்னு சொல்லி எலுமிச்சம் போய் விளக்கு போடு, நாலு விளக்கு போடு, எட்டு விளக்கு போடு, பதினாலு விளக்கு போடு, பதினெட்டு விளக்கு போடுன்னு சொல்லுவான். தயவு செஞ்சு மக்களே, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போடாதீங்க. எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு கஷ்டம் தான் அதிகமாக இருக்கும். பாருங்க. ஆனால் மண் விளக்கில் விளக்கு போடுங்க. மண் விளக்கில் விளக்கு போட்டால் மகத்தான வாழ்க்கை அமையும். அப்போ எலுமிச்சம்பழத்தில் இனிமேல் நீங்கள் விளக்கு போடாதீங்க. ஒன்று, மண் விளக்குன்னா மண் வந்து நம்ம பூமியிலிருந்து வர்றது. அந்த பூமியிலிருந்து வரப்ப மண் விளக்கு, அந்த மண்ணை சுட்டு செஞ்சு சுட்டு கொண்டு வைப்பான். அதில் வந்து நீங்கள் என்ன, பெரும்பாலும் விளக்கேற்றக்கூடியவர்கள் விளக்கெண்ணெய் அல்லது வேப்பெண்ணெய் அல்லது நெய் அல்லது தேங்காய் அல்லது நல்லெண்ணெய், இதில் மட்டும் விளக்கேற்றணும். இந்த பஞ்ச தீபம்னு சொல்லுவான். அஞ்சு எண்ணெய் சேராது, அஞ்சு எண்ணெய் சேராதுங்க. ஒவ்வொரு எண்ணெயும் ஒவ்வொன்றும் எதுக்குங்க? நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அஞ்சு எண்ணெய்ங்கிறது ஏமாத்துற வேலை. அது போய் விளக்கேற்றிடாதீங்க. நீங்கள் தீபத்தில் ஒரே எண்ணெய் ஏற்றுங்க, ஒரு எண்ணெய் ஏற்றுங்க, கண்டிப்பாக ஒரு பலன் கிடைக்கும். ஒரு தொடர்ச்சியாக நீங்கள் குறிப்பாக எலுமிச்சை பழத்தில் எல்லாம் விளக்கேற்றக்கூடாது. மண் விளக்கில் நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு மூணு வருஷம் ஏற்றி பாருங்கள், உங்களுடைய சாபங்கள் குறையும், உங்களுடைய வேதனைகள் குறையும், உங்களுடைய விரக்திகள் குறையும், உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். கண்டிப்பாக நடக்கும். எலுமிச்சம்பழத்தில் விளக்குதுன்னா அது சாபம் மற்றும் மீண்டும் மீண்டும் நீங்கள் கஷ்டம்தான் படுவீங்க. வேதனை, விரக்தி, சோதனை, நிம்மதி குறைவு, போராட்டமே வாழ்க்கை நீங்கள் வாழ்வீங்க. மண் விளக்கில் விளக்கேற்றினால் நீங்கள் மகத்தான வாழ்வை பெறுவீர்கள். மண் விளக்கில் நீங்கள் தனித்தனி ஏற்றணும்.
ஒரு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் மட்டும் ஏற்றணும். அஞ்சு எண்ணெய் கலந்தோ ரெண்டு எண்ணெய் கலந்தோ ஏற்றாதீங்க. மண் விளக்கில் விளக்கேற்றுங்கள். மகத்தான வாழ்க்கையை நீங்கள் பெறுவீர்கள். மகத்தான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, கல்யாணம் நடக்கணுமா, அதாவது கல்யாணம் தடையாகுதா, அதை திருமண தடை சொல்லுவோம், அது புத்திர வாக்கை தடையா, அது பொருளாதார மீன் கீழே போகிறீங்களா, தொழில் சிறக்கலையா, இந்த விளக்கை ஏற்றுங்க. நீங்கள் இருக்கும் இடத்துல ஏற்றுங்க. நீங்கள் கோயில் வேண்டிய அவசியம் இல்லை. விளக்கை வீட்டில் ஏற்றுங்கள். விளக்கை நீங்கள் இருக்கும் வியாபார தளத்தில் ஏற்றுங்கள், வெற்றி பெறுவீர்கள். மண் விளக்கில் தனித்தனியான எண்ணெயில் விளக்கேற்றினால் வெற்றி பெறுவீர்கள். ஒரு வீட்டில் ரெண்டு விளக்கு மட்டும் ஏற்றணும். அஞ்சு விளக்கு பத்து விளக்கு ஏற்றக்கூடாது. ரெண்டு விளக்கு வந்து ஒன்று சூரியன், ஒன்று சந்திரன், வலது இடதும். அப்போ சூரியனுடைய ஒரு விளக்கும் சந்திரன் ஒரு விளக்கும், இடது கண் வலது கண்ணுங்கிற மாதிரி விளக்கேற்றுங்க. வேற நிறைய விளக்கு ஏற்றாதீங்க. மண் விளக்கு ஏற்றினால் மண் விளக்கு மட்டும்தான் ஏற்றணும். ஒரு சைடு மண் விளக்கு, ஒரு சைடு பித்தளை விளக்கு வைக்காதீங்க. இதை கரெக்டாக செய்யுங்க. மண் உங்களை மகத்தான வாழ்க்கையை தரும். மண் விளக்கு உங்களுக்கு மறு மலர்ச்சி உருவாக்கும். மண் விளக்கில் விளக்கேற்றினால் மரணமே தள்ளி போகும். மரணம் உங்களுக்கு எப்பொழுதும் சொல்லும். மண் விளக்கில் நம்ம அந்த ஆதிக்க சக்தி, ஆத்ம சக்தி அதிகமாக ஒளிஞ்சிட்டு இருக்குது. அதான் மண் விளக்கில் விளக்கேற்றுங்கள், மகத்தான வாழ்க்கையை பெறுங்கள். நன்றி, வணக்கம். அது மகளிராக இருந்தாலும் சரி, ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, வீட்டில் ஏற்றுங்க, உங்களுடைய வியாபார தளத்தில் ஏற்றுங்க, கோயிலையும் போய் ஏற்றுங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா கோயில் போய் ஏற்றுங்க, என்ன வீட்டில் ஏற்றுங்க. வீடு தான் கோவில். முதல்ல வீடு தான் கோவில். இன்றைக்கி தான் கோயில் நிறையாச்சு, அன்றைக்கெல்லாம் வீடு தான். உங்கள் வீட்டில் விளக்கேற்றுங்கள், வியாபாரத்தை பெருக்குங்கள், திருமண தடைகளை அகற்றுங்கள், பொருளாதாரத்தை உயர்த்துங்கள். நன்றி, வணக்கம்.